THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். காலையில் எழுந்த உடனே எந்த மாதிரியான நியூஸோட எழுந்திருக்கோம் அப்படின்னா, பெரிய இது எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்பு இருந்தது தான். ஆனால் இப்போ இது வந்து ஓ அப்படியா இவ்வளோ சீக்கிரமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்றதை நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்க போகிறதா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு சார். என்ன சார், என்ன விஷயம்?
அம்மா, கருணாநிதி முதலமைச்சர், கருணாநிதிக்கு முன்பு அண்ணா முதலமைச்சர். திராவிட இயக்கம் திராவிடர் கழகத்திலிருந்து திராவிடர் முன்னேற்ற கழகமாக ஆரம்பிக்கிற பொழுது ஐம்பெரும் தலைவர்களில் கருணாநிதி பேரே இல்லை. இப்படி தான் அண்ணா, நெடுஞ்செழியன், மதியழகன், என்விஎன் சோமு, இப்படி பல தலைவர்கள் இருந்தாங்க. அதற்கு பிறகு அண்ணா மறைவு அறுபத்தி ஒம்போதில் கருணாநிதி எங்கிருந்து வந்தாருன்னு இதெல்லாம் முதலமைச்சர் ஆகிட்டார். கருணாநிதி முதலமைச்சர் ஆகிட்டார்.
ம் அவரு தானே சார் அந்த திராவிட இயக்கத்துக்கு இவங்களோட கூட இருந்தாங்க.
ஏன்னா
எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியாதுன்னு சொல்றதுல எப்படி சார் நியாயமா இருக்கு?
இல்லைம்மா, அதாவது கருணாநிதியை விட மூத்த தலைவர்கள் சம்பத் இருந்தார். யார்? நம்ம டிகே இவிகே இளங்கோவன் இருக்கார்ல, அவங்க அப்பா, அவரு தான் திராவிட இயக்கத்தை ஆரம்பித்தவரை.
ஆ ம் அப்பா ஆ தெரியும் சார்.
அண்ணா கூட கிடையாது. அண்ணா கூட திராவிட இயக்கத்தை ஆரம்பிக்கலை.
ம்
பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த பிறகு சம்பத் தான் போய் அண்ணாவை கூப்பிடுறார். அண்ணா காஞ்சிபுரத்தில் ஒரு கடையில் கணக்கு எழுத போயிட்டார், ஒரு கடையில் அக்கௌண்ட்ஸ் எழுத போயிட்டார். இது இதுக்கு பிறகு இந்த கட்சி ஆரம்பிக்கல வாயான்னு வசதி படைத்தவர் யார்? சம்பத். அறிவாளி சம்பத்து. இப்படி ஒரு பெரிய ஆளுமை, பெரியாருடைய அண்ணன் பையன். இவர் தான் போய் கூட்டிகிட்டு வர்றார். யாரை? காஞ்சிபுரத்தில் போய் அண்ணா கூட்டிகிட்டு வர்றார். ஐயோ வாயா நம்மளாம் கட்சி ஆரம்பிக்கலான்னு.
ம்
முதல் கூட்டம் திருச்சியில் கூட்டம். திருச்சியில் திராவிடர் முன்னேற்ற கழகம், தீக்காவை முன்னேற்ற கழகம் போடும்போது பெரியாருடைய சிஷியனுக்கு பூரா அப்போ எல்லாமே வந்து எல்லாமே குச்சி விளையாட்டு, அதாவது சிலம்பு விளையாட்டு. அப்போ ஒரு இருபத்தஞ்சி பேர் சிலம்பு சிலம்போடு வந்துட்டான். எல்லாம் நீட்ட நீட்டமான குச்சி அடித்து ஓட விட்டுருக்கு.
ம்
அப்போது அதில் டேய் விட்றா, பெரியாருடைய அண்ணன் பையன் தாண்டா சம்பத்து, அவ விட்டுறா. அன்னைக்கு எல்லாத்தையும் மண்டையில் அடிச்சிருந்தா கட்சி கணாபுரம் நாடு நல்லா இருந்திருக்கும், நாடு நல்லா இருந்திருக்கும்.
ம்
இப்போ கடைசியில் விஜய் வீட்டில் போய் த்ரிஷா க கட்சி போய் நிற்க நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார் இது
என்னம்மா அப்போது இல்லைம்மா பேசிக்கிறாங்கம்மா. இவர் இவர் முதலமைச்சராக இருந்தால் அந்த அம்மா கொள்கை பரப்பு செயலாளர் பேசிக்கிறாங்க. காதில் விழுந்த செய்தி தான் நான் சொல்கிறேன், வந்த செய்தி விசாரித்த உண்மை. அப்போது சம்பத்து தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்தாபகர். கட்சி நல்லா நல்லா வளர்ந்து வரும்போது இந்த கட்சிக்கு அவரே தலைவராக கூட அண்ணாவை தலைவராகிறார்.
சரி.
ஒரு கட்டத்தில் சம்பத் விரட்டி அடிக்கப்பட்டார். சம்பத்து விரட்டி அடிக்கப்பட்டார். பெரிய அறிவாளி, பெரிய நான் சம்பத்து பேசுனா நேரு உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாராம் பார்லிமெண்ட்டில். அவ்வளவு குறிப்புகளோட அவ்வளவு புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய ஒரு ஆழ்ந்த படிப்பாளி யார்? சம்பத்து. அவர் எங்கே போனாருன்னு தெரியல.
ஓகே.
திராவிட இயக்கத்தினுடைய வரலாறுகளில் சம்பத்து தமிழ் தேசிய கட்சின்னு த அதாவது தமிழ் தேசியத்தை முத முதல்ல அறிமுகப்படுத்தணும் அவர் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கிட்டு தமிழ் தேசிய கட்சி, தமிழர்களுக்கான ஒரு கட்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியை ஆரம்பித்தவர் அவர் தான். இந்த அவரை விரட்டு விர விரட்டியதுக்கு முன் முக்கிய காரணம் கருணாநிதி தான். சம்பத்து இருந்திருந்தால் இன்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய பிதாமகனாக மாறியிருப்பார்.
ம்.
ஏன்னா அதாவது என்னென்ன அவர் அவரை பற்றி சொல்லணும்னா, பெரியாரே ஒன்றா நம்பர் கஞ்சன், மாபெரும் கஞ்சன், பத்து பைசா செலவு பண்ண மாட்டார். அதை விட சிக்கனமான ஆள் யார்? சம்பத்து. சம்பத்தை தத்தெடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டார். நம்ம காசெல்லாம் காப்பாற்றுவான், காசெல்லாம் அழிக்க மாட்டான், ஒரு வாட்சி கட்ட மாட்டாராம். யார்? சம்பத்து. எந்த விதமான ஆடம்பரம் பண்ண மாட்டார்.
ம்.
அப்போது பத்திரப்படுக்காடு தான் வாங்கிட்டார் பெரியார். இந்த இயக்கம், இந்த பெரியார் சுயமரியாதை அறக்கட்டளை அப்படியே யாருக்கு? சம்பத்துக்கு. அப்போது எவ்வளவு சிக்கனமான நபராக, நேர்மையான நபராக பெரியாருக்கு தெரிஞ்சிருக்கார். பெரியார் யாரையும் நம்ப மாட்டார். பெரியார் யாரையுமே நம்ப மாட்டார். அப்போது அவருடைய பெரியாருடைய பாலிசி. அப்போ இப்படி வந்த இயக்கம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ உதயநிதி துணை முதலமைச்சரில் உங்களுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை சார், ஆச்சரியம்லாம் இல்லை சார்.
அப்போ இல்லைம்மா, திமுக என்பது திருவாரூர் முத்துவேலாளர் மகன் கருணாநிதி, இதுதான் திமுக. ஏ தொண்டன் ஏற்றுக்கிட்டானே, தலைவன் ஏற்றுக்கிட்டான், இரண்டாம் கட்ட தலைவன் ஏற்றுக்கிட்டானே, அத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ உதயநிதியை ஏற்றுக்கொள்வதில் என்ன சிக்கல்?
இல்லையா சார், அதான் துரைமுருகன் அவர்கள் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு மேடையில இன்பநிதி அவர்கள் வந்து
ஆ ஆ வந்தாலும் நான் அந்த அமைச்சரவையில். அப்போது ஆனால் இன்னும் ஒரு விஷயம், அருமையான கேள்வி கேட்டீங்க.
ம்.
இப்போ முதலமைச்சர் அமெரிக்கா போக போகிறார், அவருக்கு நீண்ட நாள் அவருக்கு ஓய்வு தேவை, மருத்துவ பரிசோதனை, இப்படி பல விஷயங்கள் இருக்குது, சரியா?
ம். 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 ம்.
அப்போது எல்லா மூத்த அமைச்சர்களுடைய இலாக்கா பூரா இப்போ தொங்கிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் பொன்முடிக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் வரலாம், பதவி விலகலாம், சரியா?
ம்.
ஏவா வேலு மேலேயும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வருமான வரித்துறை வரலாம்.
ஜெகத் ரக்ஷன் அவர்கள்.
ஜெகத் ரட்சகன் ஜெகத் ரட்சகன் விடுங்க.
ம்.
அப்போது மெயின் அமைச்சரவையில் துரைமுருகன்,
ம்.
ஏவவேலு, பொன்முடி.
ஏவா வேலு, பொன்முடி, மூணு பேர் தான் சீனியர்.
ம்.
மூணு பேர் தான் முதலமைச்சர் குடும்ப விசுவாசிகள்.
ம்.
யார் வந்தாலும் சரி, கருணாநிதி குடும்பம் சொன்னால் அப்பீலே கிடையாது. இந்த மூணு பேருக்குமே பாஜக பொறி வச்சிருக்கு. அப்போது இந்த பொறியில் மூன்று பேர், ஏன்னா முதல்ல ஒரு பொறியில் மாட்டி தப்பிச்சு வந்திருக்காரு யார்? பொன்முடி.
ம்.
அதே போல் ஏவா வேலு மேலே நிறைய புகார், ஹைவேஸில் நிறைய ஊழல், துரைமுருகன் கேட்கவே வேண்டியதில்லை, மணல் மாஃபியாக்கள் பெரிய மூணு பேர் மேலே பெரிய டெல்லி கோபத்தில் இருக்குது.
ம்.
இந்த மூணு செந்தில் பாலாஜி இன்னும் வெளியில் வரல. செந்தில் பாலாஜிக்கும் நேரடியாக அண்ணாமலைக்குமான பிரச்சனை தான் செந்தில் பாலாஜி உள்ளே கிடக்கிறாரு. இது எல்லாம் ஊர் அறிஞ்ச ரகசியம். அப்போது இந்த மூணு பேர் ஒருவர் இலாக்கா மாற்ற வேண்டியது வந்தால், இலாக்கா பறிபோனால் யார்கிட்ட அந்த இலாக்காவை பார்க்க சொல்லுவீங்க? அடுத்து உதயநிதி தான் இருக்கார்.
சரி.
அப்போது முதலமைச்சருடைய இலாக்காவை யார் பார்ப்பா? உதயநிதி தான் பார்க்கணும்.
அவர் தான் சார்.
ஆ அப்போ உதயநிதியுடைய தேவை உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஆ இந்த இந்த அரசியல் அதிகாரம் யார்கிட்டையும் போயிடக்கூடாது.
ம்.
துரைமுருகன்ட்ட போயிடக்கூடாது, பொன்முடிகிட்ட போயிடக்கூடாது, ஏவா வேலுக்கிட்ட போயிடக்கூடாது. ஏன்? அவங்க திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு இழப்பீடு. அமைச்சர்களும் டிரா பண்ணால் அவ்வளோதானே.
ஆ.
ஆனால் திமுகவை டிரா பண்ண முடியாத.
அப்போ கட்சி தான் இம்பார்ட்டண்டா?
ஆ ஆ கட்சி இருந்தால் தான் ஆட்சி வரும்.
கட்சி தான் இம்பார்ட்டன்ட்.
அதனால தான் கமிஷனர் அருணா என்ன பண்ணுறாங்க, ஏ ஏடிஜிபியாக இருக்கார், டிஜிபி தான் கமிஷனராக உட்காரணும் சென்னையில் லாண்ட் ஆர்டர். ஏன்னா சென்னையில் எது பட்டாலும் தமிழ்நாடு கூட பற்றிக்குது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையை தமிழ்நாடு முழுக்க பற்றி இந்தியா வரைக்கும் போயிடுச்சு.
ஆ. ம்.
மாயாவதி வந்து இப்போ அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போயிடுச்சு, சட்ட ஒழுங்கே இல்லையா ஆம்ஸ்ட்ராங் கொலையில். இது இந்த இது இந்த செய்தி எப்படி ஆகிப்போச்சு? தமிழ்நாடு செய்தியை தாண்டி ஆல் இண்டியா செய்தியாக போச்சு.
சரி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது கமிஷனர் நடவடிக்கை எடுத்திருந்தால், ஒரு கன்மேனை போட்டிருந்தா இந்த ரவுடி ப பசங்க சாதாரணமாக இந்த கொலையை நி நிகழ்த்தியிருக்க முடியாது. இதான் அனைத்து கட்சி தலைவரும் சொல்கிற பதில்.
சரி.
அப்போது இப் இப்போ முதலமைச்சர் இல்லை, அமெரிக்காவில் இப்போ ஒரு மருத்துவ பரிசோதனை ஓய்வில் இருக்கார், ஒரு மாதம் இருக்கார். இப்போது இப்போ சிட்டி லாண்ட் ஆர்டர் பற்றி கவலையே இல்லை. ஏன்? அருண் பார்த்துக்குவார்.
அதான் அருண் பாருங்க. சார் சார் எனக்கு ஒரு டவுட் இருக்குது இதுல.
ஆ ஆ சொல்லுங்கள்.
அப்போ அருண் மட்டும்தான் வந்து ஒரே போலீஸ் ஆஃபீஸரா மொத்த தமிழ்நாடுக்கே? ஏன்னா கள்ளச்சாராய விஷயத்துல யாரை வந்து நீங்க போ கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க?
அருணுக்கு அருணுக்கு
இப்போ வந்து லா அண்ட் ஆர்டர் இங்க காப்பாத்துறதுக்கு யாரை பொறுப்பு கொடுத்துருக்கீங்க?
இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் இல்லை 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 அதான் இல்லை.
அதுக்கப்புறம் அருண்க்கு இல்லையா? அருண்க்கு
இப்போ அதான் வந்துட்டாரே அருண் ரிலீஸ் பண்ணிவிட்டு பழைய திமுக அனுதாபி தான் டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்துட்டார்.
ம். ஓகே.
இப்போ அருணா ஏடிஜிபி போட்டாச்சு.
ம்.
ரெண்டு பேருமே டேவிட்சன் ஆசீர்வாதம் அருண் ரெண்டு பேருமே எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்குவாங்கன்னு முதலமைச்சர் நம்புகிறார். முதலமைச்சர் நம்புகிறாரு.
Okay okay sir.
அப்போ நிம்மதியாக ஒரு ஒரு மாத காலம் ஓய்வு எடுக்கலாம், மருத்துவ ப பரிசோதனை செய்யலாம். அப்போ இந்த கவலையெல்லாம் இப்போ இங்கே முதல்ல சொன்னார், தூங்கி எந்திரிச்சா தலைவலியாக இருக்கியா, யார் எந்த அறிக்கை விடுறா, யார் எதை வம்பு இழுக்கிறா எல் ஆ அப்போ ஒருத்தர் ஐயோ நோயா ஊசி போட ஆஸ்பத்திரிக்கு போகிறையா, ஒரு மாத்திரை சாப்பிட போகிற, நிம்மதியாக என்ன இருக்க விடுங்கய்யா, இது இயற்கை தானம்மா.
எந்த பிரச்சனை வரும்ன்றது தெரியாது.
அதனால தான் அதிகாரம் எங்கே மாற்றப்படுது? உதயநிதிக்கு மாற்றப்படுது. எல்லா போ முதலமைச்சருடைய போர்ட்போலியோ நீங்கள் துரைமுருகன் கொடுக்க முடியாது. துரைமுருகன் என்ன தெரியுமா பண்ணுவார்? ஆட்சிக்கு அவ்வளவு அவ பேரும் பண்ணுவார். ஏன்னா உதயநிதி கட்டுப்பாட்டில் ஸ்டா இப்போ வரவே மாட்டார். யார்? துரைமுருகன்.
ம்.
இப்போ ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் துரைமுருகன் கிடையாது.
ம். ம்.
அவர் ஒரு ஒன் இயர் லாபி பண்ணுவார். என்ன, ராமதாஸை சேர்த்துக்குவார், ஜெகத் ரட்சகனை சேர்த்துக்குவார். இப்படி அவ அவர் இவ ஏடிஎம்கேல இருக்கிற சிவி சண்முகத்தை சேர்த்துக்குவார். யார்?
துரைமுருகன் அவர்கள்.
துரைமுருகன். பண்ணிவிட்டு வீரபாண்டியார் இல்லை இல்லை அவரையும் சேர்த்துக்குவார்.
ம்.
சேர்த்துட்டு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டே இருப்பார். யாருக்கு?
dmk dmk ஆட்சிக்கே நெருக்கடி கொடுப்பாரு.
கருணாநிதிக்கே நெருக்கடி கொடுத்தவர். ஆ கருணாநிதிக்கே நீங்கள் ஏதாவது இவர் இவர் இவரை கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா க ராமதாஸ் அறிக்கை விடுவார், திமுக ஆட்சியில் வன்னியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
ம்.
யோ, இவர் ஒருத்தர் தான் வன்னியரா? யாரு? துரைமுருகன். கருணாநிதி ஓ புரிஞ்சுக்குவார், ஓ உன்னை கொஞ்சம் தள்ளி வச்சு
உனக்கு பொறுப்பு கொடுக்காத.
வா. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று பீரியடில் இவர் பிடபிள்யூ மினிஸ்டர், கடலூர் சிப்காட்டில் கெம்ப்ளாஸ்ட் மேட்டூர் இருக்கிற கெமிக்கல் கம்பெனி பல ஆயிரம் கோடி ரூபா போட்டு வியாபாரம் பண்ணுற ஒரு பெரிய கார்பரேட்டு.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், கப்பலில் கொண்டு வந்த அந்த ஆசிட்டை குழாய் வழியாக கொண்டு போகிறான். எங்கே? அவனுடைய ஃபேக்ட்ரிக்கு. இதுக்கு பிடபிள்யூ அனுமதி கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏன்? இதை கட்டிங் கேட்குறாரு. இரவோடு இரவாக மாற்ற மாற்றப்பட்டார். அந்த போர்ட்போலியோ மா மா மாற்றப்பட்டார். மாற்றப்பட்ட பிறகு ராமதாஸ் அறிக்கை விடுறாரு, வன்னியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார். இப்படி ஒரு லாபி வச்சிருக்காரு துரைமுருகன். அப்போ இதெல்லாம் அங்கே உட்காந்துட்டு, எங்கள் அமெரிக்காவில் உட்காந்துட்டு இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியுமா?
இப்போ
அதனால தான் தன்னுடைய மகன்கிட்ட முழு பொறுப்பை கொடுத்துட்டாரு.
சார், இப்போ உதயநிதி அவர்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் சார்?
ஆ அம்மா அருமையான கேள்விம்மா.
அவருக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்?
ஆனால் முருகானந்தன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆமா சார். ம்.
அமுதான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா ஹோம் செக்ரட்டரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சீஃப் செக்ரட்டரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உதயச்சந்திரன் இருக்கார், முருகானந்தத்தினுடைய மனைவி ஹெல்த் செக்ரட்டரி சுப்ரியா சாகு. இப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போகிறார். என் மகனை பார்த்துக்குங்க, என் என் ஆட்சி பேரை கெடுத்துடாதீங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. இப்படியான ஒரு குழு முதலமைச்சருடைய அலுவலக முதன்மை செயலாளர்கள். இவங்க கண்டிப்பாக ஆட்சி நடத்துவாங்கன்னு முதலமைச்சர் நம்புறாரு. இந்த பொறுப்பை யாருக்கு மடைமாற்றுறாரு? தன்னுடைய மகனுக்கு மாற்றுறாரு. இதுதானே இயல்பு. கருணாநிதி யாரை தயார் பண்ணாரு துணை முதல்வரா? தன்னுடைய மகனை. அடுத்து இந்த அதிகாரம் எங்கே மாற்றப்படுது? கோபாலபுரத்துக்குள்ள தான் இருக்கணும் இது. அப் ஆ அப்போ ஏன் வைகோ தூக்கி கடாசப்பட்டார், வீசப்பட்டார்?
அது அது இயல்பு தானே.
ஏன்? இந்த கும்பலுக்குள்ள அதிகாரம் யா யார்கிட்ட போயிடும்? வைகோட்டு போயிடும்.
வைகோக்கு போயிடும்
ஏன்னா வைகோ துண்டுச்சீட்டு இல்லாமையே மூணு மணி நேரம் பேசுவார். துண்டுச்சீட்டு இல்லாமையே.
சார். அவர் ஒரு எழுச்சி மிக்க பேசுறதெல்லாம் கேட்டிருக்கோமே சார்.
அப்போ பெரிய பார்லிமெண்டேரியன் பார்லிமெண்டேரியன் சரியா? அதே போல் அப்போ புலிகளினுடைய ஆதரவாளர், இப்படி பல முகம் இருக்கு அவருக்கு.
சார் நாலேஜபிள் பர்சன் வேறு சார்,
அதனால் தொண்ணூற்றி மூணுலேயே அவர் ரூட்டை கிளியர் பண்ணியாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே விடுதலை புலிகளை வச்சு என்ன கொல்ல முயற்சி பண்ணுறான், சர்வதேச உலக தமிழர்கள் பூரா வைகோவுக்கு பின்னாடி இருக்காங்க, இதெல்லாம் கொளுத்தி போட்டு ரூட்டை கிளியர் பண்ணியாச்சு. இப்போ அப்பா ஸ்டாலின் மகனுக்கு ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்குறாரு. மக்கள் ஏதாவது புரட்சி பண்ணுறானா? மக்கள் ஏதாவது எதிர்ப்பு இருக்கா? ஒன்றுமே இல்லை. திமுக தொண்டன் பூராம நீங்கள் சேலம் மாநாடு, இளைஞரணி மாநாடு, இளைஞரணி மாநாட்டில் அந்த மாநாடு முடிந்த பிறகு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க தயார். அதுக்குள்ள மூத்த ஆட்கள் யார்? வேற துரைமுருகன் தான். வேண்டாண்ணா இவரை துணை முதலமைச்சர் சொன்னால் எம்பிசி எலெக்ஷன் வருது, அதில் ப்ராப்ளம் வந்துடும், எதிர்கட்சி போனால் பாரியா துணை முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர், அடுத்த டெல்லியில் அமைச்சரா இப்படி கே கேட்பாங்க.
ப்ராப்ளம் வரும்.
அதனால் தயவுசெய்து வேண்டாண்ணே. இதை இப்படி தடுத்தது யார்? துரைமுருகன் தான். அடுத்து டிஆர் பாலுன்னு சொன்னார். ஆனால் டெல்லியில் நம்ம தான் ஆட்சி, கூட்டணி மந்திரி சபை, ஆ நான் வந்து மினிஸ்டர் ஆயிடுவேன். யார் சொன்னா? Duraimurugan.
Okay, TR Baalu.
Sorry, T R Baalu, T R Baalu. ஆ நான் நான் வந்து கேபினட் மினிஸ்டர் போயிடுவேன்.
ம்
அடுத்து இன்னொருத்தர் இருக்கார், ஜெகத் ரட்சகன், மொத்த தமிழ்நாடு வித்துருவார் அவர். அண்ணா நான் அடுத்து பாண்டிச்சேரி சிஎம் ஆயிடுவேன். இப்படி ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தாங்க. ஆ மூணு அமைச்சர்கள் கேபினட்டில், ரெண்டு துணை அமைச்சர்கள், அஞ்சு அங்கே எல்லாம் ராஜா அவர் ஒரு அமைச்சர், கனிமொழி ஒரு அமைச்சர், தயாநிதி ஒரு அமைச்சர். இப்படியான ஒரு பெரிய திட்டம் இருந்தது. திட்டத்தை தவிடுபொடி ஆகிப்போச்சு.
சார் இப்போ நீ
யார் போய் பாரு, யார் தவிடுபொடி ஆக்குனாருன்னா நீங்கள் சந்திரபாபு நாயுடும் பல்டி குமார் என்ற நிதிஷ்குமார் ரெண்டு குமாரும் போய், யோ நாங்கள் உங்களை ஆதரவு தரோம் ஐயா, நீதாயா பிரதமர் மோடியை இப்படி ஆக்கின பிறகு அதுலேயும் பெரிய சறுக்கல் வந்துருச்சு.
ம் ஓகே
இந்த சறுக்கலில் பார்த்தாரு, எப்படியாவது தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக உட்கார வச்சிடணும். தானும் அமெரிக்கா போய் வைத்தியம் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நேரம் வருமான்னு பார்த்தாங்க. இப்போ நாற்பதும் நமதே, ஆட்சி நமதே, எல்லாம் நமதே. அப்போ இப்போ அதுக்கான நேரம் கனிந்து வந்திருக்கு. பழம் நழுவி பாலில் விழுந்து, அதுவும் நழுவி வாயில் விழுந்திருக்கு. அதனால் துணை முதலமைச்சர் உதய இப்போ பார்லிமெண்ட்டில் பதவி ஏற்கும்போது உதயநிதி வாழ்க, அங்கே இருக்கிற டெல்லி இருக்க எம்பியாக பார்த்தா யாரோ கக்கன் ஏதோ காமராஜ் மாதிரி ஏதோ பெரிய தலைவரா, அடுத்த முதலமைச்சர் இவர் தான், இதுதான் ஆ பார்லிமெண்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணியாச்சுமா.
அப்படின்றத சொல்லாம அங்க சொல்லிட்டாங்க. ம்.
ஐநூற்றி முப்பத்தி நாலு எம்பிகளும் தெரிஞ்சு போச்சு செய்தி. இதுக்கு மேலே என்னம்மா வேணும்?
அப்போ கனிமொழி அவர்களோட ரோல் என்ன சார் இருக்கும்?
கா இது அருமையான கேள்வி தான். கனிமொழி ரோலு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு காத்திருக்குமா? பெரிய மீன் எப்போ வரும்? கெண்டை மீன் டக்குன்னு தூக்கிறதுக்கு அந்த மாதிரி ரெடியாக இருக்குது. முதலமைச்சர் பதவி என் வீட்டுக்கு தாயா வரும். எங்கே Waiting?
She is waiting.
என் வீட்டுக்கு நான் போக மாட்டேன் தேடி. எப்போ வரும் எனக்கு தெரியும், எப்போ வரும்னு தெரியும்.
ம்.
வரும்போது நான் இப்போ எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா காத்திருக்கு. அதனால் நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திமுக அப்போ ரெண்டா பிளக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஏம்மா ரொம்ப ஆசையா உங்களுக்கு? திமுக ஒரே திமுக தான், அது கனிமொழி திமுகவாக மாறிடும்.